நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உறவென்று சொன்னால் நீதானே. இப்போது கதையின் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். உறவு அறுபத்தி ஆறு. தன் மாமியார் மாமனாரை அறைக்குள் அழைத்துச் சென்ற அபையோ, எங்கே விட்டுவிட்டு வந்தால் இவர்கள் மீண்டும் வெளியே வந்துவிடப் போகிறார்கள், எதையாவது கேட்டுவிட்டு மனது வருத்தப்பட போகிறார்கள் என்று யோசித்தவன் அங்கேயே அமர்ந்து அவர்களுடன் பேச ஆரம்பித்தான். அவர்களை வெளியே போக விடாமல் செய்வதற்காகத்தான் அவன் முயற்சிக்கிறான் என்று யூகித்தவர்கள் அமைதியாக அமர்ந்து அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறிக்கொண்டிருந்தார்கள். அவனும், இன்னைக்கு யாரெல்லாம் வராங்க மாமா, ரூம் எல்லாம் கரெக்டா அலோகேட் ஆயிடுச்சான்னு சாப்பிட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் மாமா என்று அடுத்த கட்ட விஷயங்களை பேச ஆரம்பிக்க, அதை தவிர்த்து விட்டு பிரச்சனைகளை கேள்வி கேட்கும் நிலையில் நந்தகோபாலும் நர்மதாவும் இல்லாமல் போக, அவர்களும் அன்று மாலை நடக்கவிருக்கும் ரிசப்ஷனுக்கு என்ன செய்வதென்று அடுத்த பேச்சுக்களில் மூழ்கி போனார்கள். அபிஷேக் அவர்கள் செல்லும் வரை வாசலிலேயே நின்று பார்த்தவன் அதன் பிறகு தன் தாயையும் தந்தையும் ஒரு பார்வை பார்க்க, ஜீவிதா தலை குனிந்து கொள்ள, ஜெகன் கண்களை மூடி நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக என்று சமிஞ்சை செய்தார். நீ எதையும் தவறாக பேசிவிடவில்லை என்று அவர் பார்வையை அவனுக்கு கூறியது. அதன் பிறகு உள்ளே நுழையும் போதுதான் தன் மாமனார் மாமியார் மீரா என்று ஒவ்வொருவரின் ஞாபகமும் அவனுக்கு வந்தது. அவனுக்கு ஆராதனாவை விட மற்ற மூவரின் எண்ணம்தான் மேலோங்கியது. ஆராதனா இதற்கு முன்னாலும் இதை அனுபவித்திருந்த போதிலும் இவர்களின் குணம் என்னவென்று அவளுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவளால் அதை சகித்து கொள்ள முடியும். அவளை சமரசப்படுத்தவும் அவனால் முடியும். ஆனால் புதிதாக வந்திருந்த மூன்று பேருக்கும் எப்படி இருக்கும் என்று அவர்களின் மனநிலையை தான் யோசிக்க ஆரம்பித்தான் அபிஷேக். முதலில் தன் மாமனார் மாமியாரை தேடி வந்தவன் அவர்களின் அறை கதவு சாத்தி இருப்பதும் அபை அவர்களுடன் அறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவன் அபை இவர்களை பார்த்து கொள்வான் என்று தோன்றிவிட அடுத்து மீராவை பார்க்கச் சென்றான். அபையின் அறையில் மீரா இல்லாமல் போக மீரா எங்கே இருக்கிறாள் என்று தேடி பார்த்தவனுக்கு அவள் தங்களது அறையில் அமர்ந்து அழுது கொண்டிருப்பதை பார்த்தவன் அவசரமாக உள்ளே செல்ல அவளோ தன் தமக்கையிடம் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். ஆராதனா அவள் அருகில் அமர்ந்து ஏதேதோ சொல்லி மீராவை சமாதானப்படுத்தி கொண்டிருக்க இவன் உள்ளே நுழையும் போது அவள் பிதற்றலில் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் விழிவிரித்து நின்றான் அபிஷேக். நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. நான் நான் இங்க வந்திருக்கவே கூடாதக்கா.
நான் இங்க வந்ததுதான் பெரிய தப்பு. இந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நான் தான், நான் மட்டும்தான். நான் இங்க வராம இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனை எல்லாம் நடந்திருக்காது. நான் இதுக்கு முதல் மூல காரணமா இருக்கிறேன் என்று பிதற்றி கொண்டிருக்கும் போதே, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது, நான் தான். இதுக்கு முதல் காரணம் நானும் என்னோட காதலும் தான். நான் அபியை லவ் பண்ணதுனால தான் இது எல்லாமே வந்தது. நீ ஏன் எல்லாத்தையும் உன் தலையில போட்டுக்கிற என்று ஆராதனா தன் மீது பழியை போட்டுக்கொண்டு அவளை சமாதானப்படுத்த முயற்சித்து கொண்டிருந்தாள். ஆனால் மீராவோ, இல்லக்கா, நான் இங்க வந்திருக்கவே கூடாது. ஒருவேளை நான் இங்க வராம இருந்திருந்தா அபய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இருந்திருப்பார் இல்லையா? என்னால ஒரு பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன் என்று மீரா கூற, இல்ல மீரா, நீ தப்பா நினைக்கிற. அபைக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. அத்தைக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் இருந்தது தவிர இந்த வீட்டில் வேற யாருக்குமே அந்த எண்ணம் இல்லை. இன்ஃபேக்ட் அபைக்கு அந்த பொண்ணை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் கிண்டல் பண்ணி பேசும்போது கூட அண்ணி எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிடுவான் என்று ஆராதனா கூற அவள் முகம் அப்பொழுதும் தெளிவடையாமல் இருந்தது. மீரா என்று ஓங்கி ஒலித்த குரலில் இருவருமே குரல் கேட்டு திரும்பி பார்த்தனர். இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ காரணம் கிடையாது. வேற ஏதேதோ நினைச்சு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. அண்ணி சொல்ற மாதிரி எனக்கு அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்காது. நீ வந்தாலும் வரலனாலும் நான் உன்னை காதலிக்கவே இல்லைனாலும் நான் அந்த கல் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன் என்று திடமான குரலில் கூறியபடியே அழுத்தமான நடையுடன் உள்ளே வந்து கொண்டிருந்தான் அபய் பெர்னாண்டஸ். அங்கு அபய் மட்டும் இல்லாமல் அறையினுள் அபிஷேக்கும் கையை கட்டிக்கொண்டு நின்றபடி இவர்களை பார்த்து கொண்டு இருந்தான். அதை அவர்கள் அப்போதுதான் கவனித்தார்கள். அபிஷேக்கை பார்த்ததும் அவள் மீண்டும் சின்ன குழந்தை போல, அத்தா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் என்று மீண்டும் தேஞ்ச ரெக்கார்டு போல அதையே பாட்டு படிக்க அபைக்கு இவளை என்று மனதிற்குள் கோபம் எழுந்தது. நீங்க எல்லாரும் வெளியே போங்க, நான் மீரா கிட்ட தனியா பேசணும் என்றான் அபிஷேக். நீண்ட பெருமூச்சு இழுத்துவிட்ட அபய் தன் அண்ணன் கூறியதற்கு கட்டுப்பட்டு அறையை விட்டு வெளியே செல்ல ஆராதனாவும் தன் கணவனை பார்த்து கொண்டே இவன் சமாதானப்படுத்திக் கொள்வான் என்று அறையை விட்டு வெளியே சென்றாள். அவளின் அருகில் வந்தவன் கட்டிலின் மறுபுறத்தில் அமர்ந்து, மீரா, இதெல்லாம் உன்னால கிடையாது. இதுக்கு மூல காரணம் நான் தான், என்னோட காதல் தான் என்றான் அபிஷேக். என்னடா ஆளாளுக்கு இதே பல்லவிய பாடிட்டு இருக்கீங்க?
அவள் இன்னும் தேம்பிக் கொண்டே இருக்க, நமக்கு யாருக்கு யாருன்னு கடவுள் எழுதி வச்சிருப்பாங்க, அதுபடித்தான் எல்லாமே நடக்கும். இங்க எனக்கு சீட்டு கிடைச்சதும் நான் ஏன் சென்னையில போய் படிக்கணும்? அவ்வளவு ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்தேன்னா ஏன் உன் அக்கா மேல காதல் வயப்படணும்? என்னோட காதலை ஏத்துக்காம நிராகரிச்சுட்டு ஒதுங்கி ஒதுங்கி போனவ பின்னாடியே சுத்தி அவளை காதலிக்க சம்மதிக்க வைக்கணும். எங்க அம்மாவுக்கு இந்த திருமணத்துல சம்மதம் இருக்காதுன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட கேட்காமலேயே நான் ஏன் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்து இங்க நிக்கணும்? இப்படி நிறைய ஏன் இருந்தாலும் இதெல்லாம் கடவுளோட எழுத்து. அதை நாம மாத்தணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. அது எந்த கடவுளா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். எங்க அம்மாவுக்கு அவங்க அண்ணன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லை. அதே மாதிரி அவங்க திருமணத்தை பேசி வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் படிச்சுட்டு இருந்தேன். படிப்பு முடிஞ்சு தொழிலை கவனிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த பேச்சுக்கள் எல்லாம் வரும்னு நினைச்சேனே தவிர அதுக்கு முன்னாடியே இவங்க பேசி வச்சிருப்பாங்கன்னு நான் கனவு எதுவும் காணல. அப்படியே நான் ஆராதனாவை பார்த்து விரும்பாம இருந்திருந்தா கூட என் மாமா பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசுல இருந்து ஜெஸ்ஸியை பார்த்து பழகி இருந்தாலும் எனக்கு ஜெஸ்ஸி மேல அப்படி ஒரு எண்ணம் வந்ததே கிடையாது. ஜெஸ்ஸி ரொம்ப நல்ல பொண்ணு தான், என் மாமா மாதிரி கிடையாது. ஆனா அவ மேல எனக்கு திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு அபிப்பிராயம் இல்லை. பெரியவங்க எல்லாம் அவங்களா முடிவு பண்ணிட்டா போதுமா? எனக்கும் அந்த எண்ணம் இருக்கணும் இல்லையா? அது ரொம்ப அவசியம்னு ஏன் அவங்கெல்லாம் யோசிக்காம போயிட்டாங்கன்னு எனக்கு புரியல. ஆராதனாவை திருமணம் பண்ணிக்காம இருந்திருந்தா கூட ஜெஸ்ஸியை நான் கண்டிப்பா திருமணம் செஞ்சிருக்கவே மாட்டேன். அது மற்றவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எங்க அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் நல்லா தெரியும். அதனால தான் என்ன அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னோட காதலையும் அவங்க கரெக்டாக ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி அபய், அவ உன்னை காதலிக்கலைனாலும் கல்யாணம் பண்ணிக்கலனாலும் கண்டிப்பாக அந்த கிளாராவை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான். அது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். கிளாரா மட்டும் இல்லை, அவங்க அம்மா ஜெனிஃபரை கண்டாலும் அவனுக்கு பிடிக்காது. என் விஷயத்துலயாவது என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுத்து என்னோட மாமாவுக்கும் அத்தைக்கும் வாக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா அபய் விஷயத்துல அப்படி கிடையாது. அபய்க்கு பிடிக்கல என்பதை ஆரம்பத்திலேயே சொல்லிட்டான். அது எனக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சு நாங்க அம்மாவுக்கு எவ்வளவோ புத்திமதி சொன்னோம், இந்த பேச்சை இனிமே எடுக்க வேணாம், அபய்க்கு இது விருப்பம் இல்லைன்னு. ஆனா அவங்க தான் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கல, அண்ணன் சொன்ன பொண்ணையாவது இரண்டாவது மகனுக்கு கட்டி வைக்கணும்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்களே தவிர எங்க யாருக்குமே அந்த எண்ணம் இல்லை. அப்புறம் கிளாரா, நீ நினைக்கிறது போல கிளாரா அபைய விரும்பியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல.
அவளுடைய எண்ணம் ஃபுல்லா எங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் மேலே தான் இருக்கு. அவளுக்கு மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் அந்த மாதிரி ஒரு சுயநலம் பிடிச்சவங்க தான். நிறைய இடங்கள்ல அவங்கள பார்த்து பேசின எங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஆனா அம்மா தான் எல்லாத்தையும் வெகுளியா நம்புவாங்க. கிளாராவோட டார்கெட் அபை கிடையாது, எங்க குடும்பத்து பேரும் எங்க கிட்ட இருக்க சொத்தும் தான். அதனால அவ வாழ்க்கைய நீ பாழாக்கிட்டதா தயவு செஞ்சு நினைக்காத. ஒரு அபை இல்லைன்னா இன்னொருத்தன்னு பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பா. ஆனா ஜெஸ்ஸி அந்த மாதிரி கிடையாது. ஜெஸ்ஸி லைஃப்பை ஸ்பாயில் ஆனதுக்கு நாங்களும் ஒரு காரணம்னு எனக்கும் ஆராதனாவுக்கும் குற்ற உணர்ச்சி இப்பயும் இருக்க தான் செய்யுது. ஆனா அதுக்கு முழு காரணம் நாங்க கிடையாது. எங்க மேல இருக்க கோபத்துல அவர் தான் விசாரிக்காம அவசர அவசரமா அந்த பொண்ணை ஒரு பொறுக்கி கையில பிடிச்சு கொடுத்துட்டாரு. இப்ப அவ அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நம்ம சமுதாயமும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் எப்பவுமே அவங்க செய்யற தப்ப பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்களோட தப்பை தான் சுட்டி காட்டி பெருசா பேசுவாங்க. அவங்களோட தப்புக்கும் இன்னொருத்தர் மேல பழி போட காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கூட பாரு, எங்க வீட்டுக்கு வந்து இந்த வீட்டு மருமகளையே தப்பா பேசுறோம்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. எங்க முன்னாடியே எங்களோட மனைவிய தப்பா பேசுறோமே என்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம பேசிட்டு போறாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பேசின எதுவுமே தப்பு இல்லை, நான் அவங்கள வீட்டை விட்டு போக சொன்னதுதான் தப்புன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு போறாங்க. இவங்களெல்லாம் நினைச்சு நம்ம நேரத்தை வீணடிக்க முடியாது மீரா. அதுவும் இல்லாம அவருக்கு புரிய வைக்கவே முடியாது. ஆணவம் ரொம்ப அதிகம், தலைகணமும் ரொம்ப ரொம்ப அதிகம். எங்க அப்பா தான் கொஞ்சம் சாஃப்டா பேசுவாரே தவிர அவர் எப்பவுமே ஹெட்வேட்டா தான் பேசுவார். அவருக்கு ஒரே பொண்ணு தான். அதனால எங்க அப்பா மேல கொஞ்சம் கண்ணு. தம் பொண்ணை இந்த வீட்டை பெரிய மருமகளா ஆக்கிட்டா இந்த வீட்டோட முழு உரிமையும் அவர் கண்ட்ரோல்ல வந்துடும்னு நினைச்சாரு. மேபி அப்பயே அபைக்கும் கிளாராவை கல்யாணம் பண்ணி கொடுக்கற ஐடியா இருந்திருக்கலாம். ஆனா எங்களுக்கு அதை பத்தி தெரியாது. கண்டவங்க பேச்சையும் உள்வாங்கிட்டு நீ கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு உன்னையே நீ குழப்பிக்காத. இப்ப கூட பாரு, அத்தை மாமான்னு எல்லாரும் இருக்கும்போது இங்க வந்து உன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உனக்கு ரிசப்ஷன், வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். எதை எதையோ யோசிச்சுட்டு அழுதுட்டு இருந்தனா ஈவினிங் உன் முகம் ரொம்ப டல்லா இருக்கும். கண்ணை தொடச்சிக்கோ. நல்ல பிள்ளையா எழுந்து வந்து உங்க அம்மா அப்பா முன்னாடி மலர்ச்சியான முகத்தோட நில்லு. நீ அழுது வடிஞ்சேன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. அவங்கள அவங்களுக்காக நம்ம பார்த்து பார்த்து செஞ்சது எல்லாம் வீணா போயிடும் என்றவன் அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்க அதுவரை சொன்னது எதுவும் அவள் காதுகளில் ஏறியதோ இல்லையோ, மூளையை சென்று அடைந்ததோ இல்லையோ, கடைசியாக அவள் தந்தை தாயை பற்றி குறிப்பிட்டதும் தன் முகத்தை கையால் அழுத்த தேய்த்து கொண்டாள். அத்தா, நான் எங்க அப்பா இதெல்லாத்தையும் கேட்டுட்டாங்களா? நான் அப்பாவை பற்றி யோசிக்கவே இல்லையே. இது இது எல்லாம் அவங்க கேட்டால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாங்கத்தா, அவங்கள போய் சமாதானப்படுத்தலாம் என்று எழுந்து நின்றவளை பார்த்ததும் அபிஷேக்கின் முகத்தில் லேசான மென்னகை படர்ந்தது. இம இவளை சமாதானப்படுத்துவது மிகவும் எளிது. அப்படியே அவள் அக்கா ஆராதனாவை போல எதற்கும் நிமிர்ந்து நிற்காதவள் தந்தை தாய் என்று வந்ததும் உடனே தன்னை திடப்படுத்திக் கொண்டு எழுந்து நின்று அவர்களை சமாதானப்படுத்த சொல்கிறாளே என்று புன்னகையது. முதல்ல குளியலறைக்கு போய் உன் முகத்தை நல்லா அழுந்த தேய்ச்சி கழுவிட்டு வா. அத்தையும் மாமாவும் எதுவும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அபை அவங்க ரூம்லயே வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டான்னு நினைக்கிறேன். சரி வா போகலாம், முதல்ல சாப்பிடலாம் என்று சிறு பிள்ளைக்கு சொல்வது போல சொல்ல அவளும் தன் அத்தான் சொன்னதை தட்டாமல் செய்தாள். இருவரும் சாதாரணமாக பேசிக்கொண்டு வெளியே வர டைனிங் டேபிளில் ஆராதனா அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டிருக்க அபை அவர்களை எதிர்நோக்கி வாசலையே பார்த்தபடி காத்து கொண்டிருந்தான். இருவரையும் பார்த்தவன் என்ன என்பது போல கேள்வியாக தன் தமையனை பார்த்து புருவங்களை உயர்த்தி கேட்க அவன் கண்களை மூடி ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கண்களாலேயே அறிவுறுத்த அதன் பிறகு தன் மனையாளை பார்த்தான். அவள் முகத்தை கழுவி துடைத்து விட்டு வந்திருந்த போதும் கண்கள் மூக்கின் நுனியும் சிவப்பேறி இருக்க அது அவள் அழுதிருக்கிறாள் என்று தெளிவாக காட்டியது. ஏனோ அவளை பார்க்கும்போது அவனுக்கு கோபம் வரவில்லை. மாறாக அவளின் இந்த வெகுளித்தனத்தையும் ரசிக்கவே தோன்றியது. அதற்குள் அவன் அருகில் வந்த அபிஷேக், போதும் சைட் அடிச்சது, போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம் என்று அவன் தோள்களை தட்டி கொடுக்க தன் அண்ணனை கண்டு அசடு வழிந்தவன் அழகாக வெட்கப்பட்டான். அவனின் வெட்கத்தைக் கண்டு அபிஷேக் சிரிக்க அபை தன் அறையை நோக்கிச் சென்றான். அங்கிருந்த அனைவருக்கும் ஒரு பெரிய நிம்மதி என்னவென்றால் அது நர்மதாவும் நந்தகோபாலும் சாமுவேலின் பேச்சை எதையும் கவனிக்கவில்லை என்பதுதான். அவர்கள் தங்கியிருந்த அறை அபையுடைய பழைய அறை சற்று உட்புறமாக இருக்க எல்லா அறைகளையும் தாண்டிதான் அங்கே செல்ல வேண்டும். வரவேற்பறைக்கும் அவர்கள் தங்கியிருந்த அறைக்கு செல்வதற்கும் நடுவில் நிறைய அறைகளை தாண்டி செல்ல வேண்டும். கடைசியாக இருக்கும் அறை சற்று விரிவாக பெரிதாக இருக்க அதைதான் அபை உபயோகப்படுத்தி வந்தான். புது இடம் என்று தூக்கம் வராமல் தவித்தவர்கள் சற்று நேரம் சென்றுதான் உறங்கி இருந்தார்கள். அதனால் ஊட்டி குளிரில் அவர்களுக்கு விடிந்ததே தெரியவில்லை. நேரம் சென்று எழுந்தவர்கள் தங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு தயக்கம் காரணமாக அறையினுள்ளேயே அமர்ந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் எதையும் கேட்டிருக்கவில்லை. உணவு மேஜையில் ஆராதனா உணவு பரிமாறிக்கொண்டிருக்க பெரியவர்கள் நால்வரும் அங்கு அமர்ந்திருக்க அபிஷேக் மீராவுடன் உணவு மேஜைக்கு வர அப்போதுதான் தன் இளைய மகளை பார்த்தவர்கள் அவள் கண்கள் முகம் என்று சிவந்து வீங்கியிருப்பதை பார்த்து ஏதோ சரியில்லை என்று தோன்ற அனைவரின் முன்பு கேட்க தயங்கிக் கொண்டு அமைதியாகவே அமர்ந்திருந்தனர். நந்தகோபால் கிசுகிசுப்பாய் நர்மதாவிடம், மீராவின் முகத்தை பற்றி விசாரிக்க நர்மதாவும் பாவம் மகள் வெளியில் நடந்த பிரச்சனையில் பயந்திருக்கிறாள் என்று நந்தகோபாலை சமாதானப்படுத்தினார். மனதின் எண்ணம் வேறாக இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக அதை மறைத்து கொண்டு தன் மகளை பார்த்து புன்னகை புரிய அவளும் தன் முகத்தில் சிரிப்பை வளவளைத்துக் கொண்டு தன் தாய் தந்தையை பார்த்து புன்முறுவலை வெளிப்படுத்தினாள். மீரா அபைக்காக காத்துக்கொண்டு அனைவருக்கும் பரிமாறுவதில் தன் அக்காவுக்கு துணையாக நிற்க சற்று நேரத்தில் உணவு மேஜை அருகே அபையும் வந்து அவர்களுடன் கலந்து கொள்ள ஜீவிதாவின் பார்வை அடிக்கடி அபையை தழுவி செல்வதை நர்மதாவும் மீராவும் கவனித்தார்கள். யாரிடம் இதை பற்றி கேட்பது என்ற யோசனையுடன் அமைதியா அமைதியாக உணவில் கவனம் செலுத்தினார்கள். உணவை முடித்துக்கொண்டு தன் மாமனாரிடம் வந்தவன், மாமா வரீங்களா? ரிசப்ஷன் ஹாலை போய் பார்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாம் ரெடியா இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம் என்று கேட்க அவரும் என்ன சொல்வது என்று தெரியாமல் தன் மனைவியை பார்க்க அவரோ தலையை அசைத்தார். அதை மருமகன்கள் இரண்டு பேரும் கவனித்துவிட்டு சின்ன புன்முறுவலுடன் தங்கள் முகத்தை மறைத்து கொண்டனர். அதன் பிறகு அபிஷேக்கும், வாங்க மாமா, வீட்ல இருந்து என்ன பண்ண போறீங்க, ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம் என்று கூப்பிட சரி என்று தலையாட்டி விட்டு இருவருடன் சேர்ந்து ரிசப்ஷன் நடக்கும் அந்த மண்டபத்தை நோக்கி சென்றார் நந்தகோபால்.